Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ட்ரை எறா எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். ஸோ ட்ரை எறா வந்து ஆல்ரெடி வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது வந்து கபாப் செஞ்ச ஒரு எண்ணெய் தான். ஸோ நான்வெஜ்க்காக யூஸ் பண்ண எண்ணெய். ஸோ அகெயின் இந்த எறாக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதே சேம் எண்ணெய் யூஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ஆஸ் யூஷுவல் கடுகு சேர்த்துடலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். கடுகு நல்லா பொரிச்ச உடனே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். ஆக்கியப்ப அதோட கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். ஸோ நல்லா ஒரு ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ போல் தக்காளி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கிரேவியாக வந்து நம்மளுக்கு எறா தொக்கு கிடைக்கும். இதையும் நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இடித்து வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆயில் ஃப்ரையே பண்ணிக்கலாம். நல்லா இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம்.
நல்லா தக்காளி வந்து வதக்கணும், எண்ணெயிலே வதங்கட்டும். ஸோ ஆக்சுவலி இந்த எறா பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். இங்கே எங்கேயுமே லோக்கலில் வந்து பை பண்ணல. ஸோ வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணோம். ஸோ நான் அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, போய் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா போடுங்க. இன்னொன்று ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஸோ நம்ம வீட்டில் வந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா காரசாரமாக வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்குமே நம்ம எண்ணெயிலே வதக்கிக்கலாம் சாம்பார் பவுடரும். இது லைக் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பூரி, தோசை, ஒயிட் ரைஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம எறா வாஷ் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிடலாம். ஸோ ஆக்சுவலி இது ட்ரை எறா மாதிரியே இல்லைங்க. நம்ம நார்மலாக மார்க்கெட்டில் அப்படியே ட்ரை ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வர எறா மாதிரியே இருக்குது. பட் சைஸில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்குது. நல்லா க்ளீனாக வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மறுபடியும் நம்ம வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்ற மாதிரியே இல்லை, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. சும்மா ஒரு 3 to 4 times wash பண்ணி எடுத்தாலே போதும். ஸோ இந்த எறாவும் நல்லா நம்ம ஆயில் ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கு அடுத்து உங்களுக்கு வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ சால்ட் அப்படின்றது வந்து கொஞ்சம் எப்பவும் கம்மியாகவே போட்டுக்கோங்க. Because நம்மளுக்கு ட்ரை சீ ஃபுட்டில் வந்து எப்போவுமே இருக்கும், வித் சால்ட்டடாக தான் இருக்கும். ஏன்னா ட்ரை அப் பண்ணும் போதே அவங்க வந்து சால்ட்டில் தான் ஊற வச்சுட்டு பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து சால்ட்டை கொஞ்சம் பார்த்து போட்டுக்கலாம். திருப்பி பத்தலான போது வேணும்னா அகெயின் நம்ம ஆட் பண்ணிடலாம். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தொக்குக்கு நல்லா சால்ட் பிடிச்சிருக்கு, பட் எறாக்கு இருக்கான்றது தெரியல. நம்ம எறா இன்னும் கொஞ்சம் வெந்த மேலே வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் போல் வந்து நம்மளுக்கு எறா வந்து ஆயில் ஃப்ரை ஆகிட்டோம். அதுக்கடுத்து நம்மளுக்கு தேவையானதை தண்ணியை ஊற்றிக்கலாம். ஆக்சுவலி இந்த சைடு வந்து ரைஸ் வச்சுருக்கேன். ஸோ ரைஸோட நல்லா இருக்கும் எறா, அதனால் கொஞ்சம் ரைஸ் வச்சுருக்கேன் நான். ரைஸு ரசம் எறா சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி யார் எறா செய்கிறாங்கன்னா அத்தை தான் எறா வந்து செஞ்சிட்ருக்காங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவைக்கேற்ற தண்ணியை ஆட் பண்ணிடலாம். ஏன்னா ரைஸில் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இவ்வளோ தண்ணி போதும். இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுறலாம். சூப்பராக நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதி வந்த உடனே வெந்துடும். நம்ம அதுக்கு அடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மக்கள் சூப்பராக வந்து எறா வந்து வெந்து வந்துச்சு. ஃபைனல் டச் கொத்தமல்லி போட்டுடலாம். அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ ஆக்சுவலி இது எங்கேருந்து வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து பார்சல் வந்தது. ஸோ Antony பிரதர் தான் நம்மளுக்கு சென்ட் பண்ணாங்க. அடிக்கடி நாங்கள் ட்ரை ஃபிஷ்ஷஸ் எல்லாமே Antony ப்ரோ கிட்ட தான் வாங்குவோம். அவர் வந்து லைக் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காரு. குரூப்பில் வந்து அவர் என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறாரோ எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து குரூப்பில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்பரை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், வேணுன்றா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆஃப் கேஜி எறா வந்து 450 ருபீஸ்க்கு நாங்கள் வாங்கியிருந்தோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ I think எறா தொக்கு சூப்பராக இப்போ வாயில் எச்ச ஊறுற மாதிரி செமையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களுமே இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும்.
இன்னும் குட்டியா.
ஸோ மீண்டும் சந்திப்போம் அடுத்த இன்னொரு சூப்பரான ஒரு யம்மியான ஒரு வீடியோவில். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் mini with Mama. Thank you.
It wounded.
ஆமாம், அது குட்டி ஆகிடும். குட்டி ஆயிடுச்சுல. கீழே இறங்கு. அவ்வளோ மேலே ஏறினா எப்படி? கீழே இறங்கு. மேடம் எங்கே ஏறி எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? கிச்சனை இதுலேயே ஏறி உக்காந்துட்டாங்க.
எத்தனை குழம்பு?